அந்த சந்தோஷத்தை சொல்கிறதுக்கு ஒரு அளவு இல்லாமல் இருக்குன்னு. அதே டிவியில் பார்க்கும்போது இனிமேல் என்ற சந்தோஷம் ஒன்று, அதை விட தேவையான மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று.
சரி, இப்போ viyaskanth அங்கே போயிட்டு உங்களோட அடுத்து கதைச்சவரா?
அவன் viyaskanth கதைச்சிருக்கிறார் நிறைய தரம்.
அவன் ஒரு ரெண்டு மணி ரெண்டரைக்கெல்லாம் வந்துடுவான் கிரவுண்டுக்கு, நேரத்துக்கே வந்துடுவான். சாப்பிட மாட்டான், இங்கே வந்துடுவான். அவர் அப்பா தான் சாப்பாடு எடுத்து கொண்டு இங்கே வருவார். அவர் அப்பாவுக்கு ஆசை, அவன் ஸ்ரீலங்கா டீமுக்கு விளையாடுவோம், நேஷனலுக்கு விளையாடுவோம்னு. அவர் அப்பாட அந்த அவன் கிரிக்கெட் ஜேர்னிக்கு ஸ்டார்ட் ஆகினாலேருந்து அவர்கிட்ட கனவு அதுதான்.
Chumma Oru Trip நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு அழகான வித்தியாசமான காணொலியுடன் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட யாழ்ப்பாணம் உலக நாடுகளில் கூட ஒரு ஆளை பற்றி நிறைய விஷயங்கள், இப்போ அவர்கிட்ட பேர் சொல்லாத ஆக்களே இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஆள் தான் viyaskanth. இப்போ வியாஸ்காந்தை சம்மந்தமாக எல்லாரோடையுமே கதை கொண்டு வந்திருக்கிறோம். வேண்டாம், இப்போ அவங்களோட அம்மா அப்பாவோட கதைச்சிருந்த நிறைய பேர் இருக்குன்னா, இப்போ அவங்களோட மட்டும் இல்லாமல் அவங்களோட பாடசாலை சம்மந்தப்பட்டது, கோச் சம்மந்தப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையுமே கதைப்போம் அப்படின்னு தான் இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ அவங்களோடையெல்லாம் கதைச்சு என்ன மாதிரி அவங்களுடைய அனுபவங்கள் என்னென்னா நிறைய நகைச்சுவையான அனுபவங்களும் இருக்கும், நிறைய வித்தியாசமான அனுபவங்களும் இருக்கும். அப்போ அவைகிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம் viyaskanth சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை. கட்டாயம் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், நிறைய பேருக்கு அது பிரயோசனமாக இருக்கும். ஏன்னா அவைகளுக்கும் ஒரு முன்னுதாரணமான காணொலி இது. கட்டாயம் நீங்கள் பார்த்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம்.
அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறது, அந்த சந்தோஷத்தை சொல்கிறதுக்கு ஒரு அளவு இல்லாமல் இருக்குன்னு. அது அவர் ஃபோன் பண்ணி சொல்லும் போதே அது ஒரு சந்தோஷம் இது. அதே டிவியில் பார்க்கும்போது இனிமேல் என்ற சந்தோஷம் ஒன்று, அதை விட தேவையான மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று. இந்த சின்ன வயசுலேருந்து தான், சின்ன வயசுல வரைக்கும் அதான் அந்த அதுக்கு ஒரு ஆறு வயசு நாலு வயசு ஆறு ஆறு வயசு இருக்கும். ஆறு வயசு இருக்கைக்குள்ள நாங்கள் கிரிக்கெட் பார்க்குறது தானே. அது அப்போ தான் அவருக்கு அந்த டோனி என்ற ஒரு பேர் அவருக்கு ஞாபகம். அந்த ஆறு வயசுல எனக்கு பதிவுப்பட்ட டோனி என்று. டோனியை பார்த்து பார்த்து அந்த சின்ன சின்ன டோனியை பார்த்து பார்த்து அந்த கிரிக்கெட்லேயே நான் பார்த்துட்டு இருக்கும்போது பார்ப்பார், வந்து பார்த்துட்டு இருப்பார். பிறகு நான் எல்லாரும் கிரிக்கெட் போட பார்த்து படிக்கிட்டேன் சின்னதுலேயே. பார்த்து பார்த்து பழகி பழகி வந்து இந்த பேட் சின்ன வாங்கி தர சொல்லுவார். சின்ன வாங்கி அந்த பிளாஸ்டிக் சின்ன வந்தார் முதல் அந்த வயசு கொடுத்தா பேட்டே வந்தேன். வீட்டை தனியாக தானே, ஒரு ஆள் தானே தனியாக.
அந்த சின்ன பிளாஸ்டிக் பேட் அதில் தான் நாங்களும் எல்லாருமே விளையாட ஆரம்பிக்கிறது சின்ன வயசுல.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம். சின்னதில் அடித்து அடித்து போட பின்ன அம்மா கூப்பிட்ற போகிறது, அம்மா சரியாக பேசி போடுறது. நான் வந்தால் என்னோட விளையாடுவார். முதல்லேருந்து போல் போட சொல்லுவார், விளையாடுவார். அப்போ தான் சின்னலேருந்து அந்த அதான் ஒரு ஆரம்பம். சின்ன பிறகு வந்து அந்த அண்டர் நைன்டீன் இந்த அண்டர் தேர்ட்டின் அண்டர் தேர்ட்டின் ஒன்பதாம் ஆண்டு படிக்கும்போது தான் அந்த அவருக்கு அந்த கிரிக்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் கூட வந்தது. இந்த படிப்பை கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு போனவங்கள கொஞ்சம் குறைஞ்சிட்டு வரைக்குள்ளேயே அந்த விளங்கிட்டு வர வர பாதையில் வரேன். அப்போ விசாரித்து பார்த்தா இவர் கிரிக்கெட்டில் விளையாட கிரிக்கெட் பார்க்க வந்து எங்களை கட்ட கிளாஸை கட் அடிச்சுட்டு கிரிக்கெட் பார்க்க போயிருக்கிறார். சென்ட்ரல் காலேஜ் சென்ட்ரல் காலேஜ் இந்த கிண்டி காலேஜ் ஸ்கூல் மைதானத்தில் மூன்று நாலு தரம் போய் அம்மா பார்த்துட்டு.
எங்களுடைய மத்திய கல்லூரியின் மைந்தனான viyaskanth அவர்கள் இலங்கை தேசிய துடுப்பாட்ட அணியிலும் அதே நேரம் இந்தியன் பிரீமியர் லீக் போட்டிகளிலும் அவர் விளையாடுவதற்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை இட்டு மத்திய கல்லூரி சமூகத்தினராகிய நாங்கள் பெருமை கொள்வதோடு முதல் முதலில் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒருவர் ஐபிஎல் போட்டிகளிலே விளையாடி இருப்பது வந்து ஒட்டுமொத்த உலகம் வாழ் தமிழர் அனைவருக்கும் ஒரு சந்தோஷமான விடயம். அதை நாங்கள் அண்மைய நாட்களில் எல்லோருடைய சமூக வலைத்தள வெளியீடுகளிலிருந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் எங்களுடைய கல்லூரியானது அன்று தொட்டு இன்று வரை ஒரு விளையாட்டு பாரமிக்க ஒரு கல்லூரி. கிட்டத்தட்ட நூற்றி பதினேழாவது வருடமாக நாங்கள் பெருந்துடுப்பாட்ட போட்டியை விளையாடி வருகிறோம். இந்த பெருந்துடுப்பாட்ட போட்டியின் மூலம்தான் நிறைய வீரர்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறார்கள். அதில் வியாஸ்காந்துக்கு இன்னும் பல்மடங்கு வெளிச்சம் கிடைத்திருப்பது எங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. ஆகவே எங்களுடைய கல்லூரியில் தொடர்ந்தும் இன்னும் பல வீரர்கள் வெளிச்சத்துக்கு வருவார்கள். அண்மையில் விளையாடி கொண்டிருக்கின்ற விதுசன், நியூட்டன் போன்றவர்களும் இனி வரும் காலங்களில் சிறப்பாக பிரகாசிப்பார்கள். வியாஸ்காந்தை பொறுத்தளவிலே அவர் எங்களுடைய கல்லூரியிலே ஆண்டு ஒன்று தொடக்கம் பதினொன்று வரை கல்வி கற்ற ஒரு மாணவன். அவர் ஒரு அமைதியான மற்றும் ஒரு எல்லோரோடும் அன்பாக பழகக்கூடிய ஒரு மாணவன். தன்னுடைய கற்றலிலும் மிக ஆர்வத்தை வெளிக்காட்டிய ஒரு மாணவன். அவர் இந்த உயரத்துக்கு வந்திருப்பதை இட்டு நாங்கள் எல்லாம் பெருமை அடைகிறோம். எங்களுடைய விளையாட்டு வீரர்கள், கிரிக்கெட் வீரர்களுக்கு தனிப்பட்ட அனுசரணையாளர்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த அனுசரணையாளர்கள் கிடைக்கும் பட்சத்தில் எங்களுடைய விளையாட்டு வீரர்கள் இன்னும் இன்னும் முன்னோக்கி வருவதற்குரிய சந்தர்ப்பங்கள் உண்டு. அந்த வகையிலே viyaskanth அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு மென் மென்மேலும் சாதனைகளை புரிய வேண்டும் என வாழ்த்துகிறேன். நன்றி.
இப்போ வியாஸ்காந்தின் அம்மா அப்பா எல்லாரோடுமே கதைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவருக்கு ஒரு ஆணி வேராக இருக்கக்கூடிய, அதாவது கோச் ஒரு ஆள் இருப்பார் கட்டாயமாக, எதுக்காக ஒரு வழிகாட்டின்றது தான் உண்மையாக முக்கியமான ஒன்று. ஆனால் அவர் ஒருத்தருக்குமே தெரியாமல் இருக்குது யார் அவர்ன்றதை இன்னைக்கு காட்டணும் உங்களுக்கு. வியாஸ்காந்தின் பயணம் எப்படி இருக்குன்றதை அவங்களுக்கு தான் கட்டாயம் தெரியும். அந்த அண்ணாவோட தான் சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட அறிமுகம் இருக்கா சொல்றீங்களா? என்னன்னு தெரியாது, ஒருத்தருக்குமே தெரியாது வியாஸ்காந்தின் கோச் நீங்கள் தான் அப்படின்றது இருக்கா எங்களுக்கு இருக்கா சொன்னீங்கன்னா நல்லா.
நான் வந்து ராசுதுரை வினோத்குமார். நான் எனது ஆரம்ப கல்வியை யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் நான் ஆரம்பித்தேன். நான் ஏ லெவல் வரைக்கும் மத்திய கல்லூரியிலேயே படித்தேன்.
ஆ
நான் அப்புறம் நான் அந்த என்னோட கல்வியல் முடிந்த பின்பு மத்திய கல்லூரியில் அப்படியே நான் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே எனது பயிற்சியையும் நான் தொடங்க ஆரம்பித்தேன்.
ஆ
நான் பயிற்றுவிப்பையும் தொடங்க ஆரம்பித்தேன்.
ஆ
நான் அப்படியே படிப்படியாக சென்று கொண்டிருக்க, பயிற்சி விப்புகளை சென்று கொண்டிருக்க ஒரு ஒரு நான் ஒரு மூன்று வருஷம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் பயிற்றுவித்த பிறகுதான் எங்களுக்கு viyaskanth அந்த தேர்ட்டீன் அணி வந்து இங்கே வந்தது. எனக்கு கையை கிடைச்ச உடனே அப்போ அதில் எனக்கு வியாஸ்காந்தை நான் முதல் முதல் பார்த்தேன். அதில் வியாஸ்காந்தின்ற திறமை வந்து மேலோங்கி தான் இருந்தது உண்மையிலேயே. ஆனால் அப்போ வந்து அவர் ஒரு பய இது சாரி ஃபாஸ்ட் போலராக தான் இருந்தார். நான் நினைக்கிறேன் ஃபாஸ்ட் போலர்லேயும் viyaskanth வந்து ஒருபடி மேலே தான் இருந்தார், ஸ்பீட் பால் போடைக்கையும் எல்லாரும் பார்க்க.
ஆ
ஆனால் இவற்றை உயரத்துக்கும் இவற்றை திறமையும் வச்சு பார்க்கும்போது ஒரு ஸ்பின் தான் நன்றாக இருந்தேன்றது அவருக்கும் தெரிந்தது, எனக்கும் தெரிந்தபடியே ரெண்டு பேருக்கும் ஈஸியாக இருந்துச்சு அவரை மேலே கொண்டு வர்றதுக்கு.
ஆ ஓகே ஓகே. இப்போ வியாஸ்காந்துக்கும் நிறைய பிள்ளைகள் இருப்பினும் தானே, நீங்கள் நிறைய பேருக்கு பழக்கிறதுன்றதால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அவியலுக்கும் பழகும் போதும் இவருக்கும் பழக்கும் போது என்ன வித்தியாசங்கள் இருந்தது உங்களுக்கு?
வியாஸ்காந்துக்கு பழக்கம் ஈஸியாக இருந்தது. ஏனென்றால் அவருக்கு அந்த ஒரு விஷயத்தை கப்சம் பண்ணுற இது வந்து குயிக்காக இருந்தது. மற்றாக்களையும் பார்க்க கொஞ்சம் ஒரு விஷயத்தை நான் சொல்லிக் கொடுக்க அவர் வந்து அது ஈஸியாக கப்சம் பண்ணி கொள்கிற ஒரு டேலண்ட் வந்து அவருக்கு நேச்சுரலாகவே இருந்தது.
ஆ
அதால் அவர் கொஞ்சம் அவர் அடுத்த ஸ்டெப்ஸ்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருந்தது.
ம். இப்போ உங்களுக்கு ஒரு கோச்சாக இருந்து இப்போ அவருக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்குங்களா? அவர் இவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கிறார், உங்களுக்கு என்ன மாதிரி அந்த பெருமையெல்லாம் இருக்கு உங்களுக்கு?
ஓ எனக்கும் பெருமையாக இருக்குது. மற்ற ஒட்டுமொத்த துடுப்பாட்ட ஒரு துடுப்பாட்டத்துக்கே இது ஒரு பெருமையான விஷயம்தான். யாழ்ப்பாணத்திலிருந்து ஐபிஎல்ல முதல் முதல் விளையாடினதை வந்து ஒட்டுமொத்த துடுப்பாட்டத்துக்குமே அது ஒரு ஹெல்த்தியான விஷயமும் பெருமைக்குரிய விஷயமும் சந்தோஷமான விஷயமாக தான் இருக்குது.
ஓ, அதில் நாங்கள் டிவியில் பார்க்கும்போது யாழ்ப்பாணம் அப்படின்னு ஒரு ஒழிச்சது தானே, அது இங்கே மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே அது ஒரு பெருமையாக இருந்தது தானே. அதெல்லாம் பார்க்க எங்களுக்கே எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, பெருமையாகவும் இருந்தது. இப்போ வியாஸ்காந்துக்கு கிரிக்கெட் தவிர்த்த வேறு ஏதாவது ஆக்டிவிட்டியில் இருந்திருக்கு தானே, ஆர்வங்கள், அவர் திறமையாக இருந்திருப்பார், அப்படி ஏதாவது இருக்குதா?
ஓ கட்டாயம். viyaskanth வந்து சிறு வயசுலேருந்து நானும் இங்கே கல்வி கற்றினான். அவருக்கு தான் என்ன பயிற்சிகளை அவருக்கு நான் ஆரம்பித்தபடியாக நான் இப்போ எனக்கு பள்ளிக்கூடத்தில் வந்து நான் viyaskanth போன்ற வீரர்களை இந்த ப பாடசாலைக்கு உள்ளேயும் சென்று நானும் இங்கே பழைய மாணவன் என்றபடியே எனது பாடசாலை உள்ளேயும் சென்று நான் மாணவர்களை சந்தித்த பட்சத்தில் viyaskanth வந்து பாஸ்கெட் பால் மற்றும் டிடிஎல்ல கொஞ்சம் சிறந்து விளங்கி அத்லெட்டிக்ஸில் மிக நல்ல கட்டிக்காரன் viyaskanth. அதில் அதுலேயும் ஒரு சிறப்பான ஒரு அச்சீவ்மெண்ட் செய்திருக்கிறார் viyaskanth.
ஆ right right okay. இப்போ பாடசாலை சமூகம் எல்லாம் இப்போ என்ன சொல்லுது இப்போ அவருக்கு? இப்போ இப்போ நீங்கள் பழக்கினீங்களா? இப்போ உங்கள்கிட்ட தான் நிறைய பேர் வந்து வந்து சொல்லுவினோம், இப்படி அதெல்லாம் என்ன மாதிரி இருக்குது?
ஓ viyaskanth வந்து உண்மையிலேயே ஒரு எங்களுக்கு எல்லாம் இப்போ எங்களுக்கு பெருமை சேர்த்தாருன்னு தான் நாங்கள் இப்போ வியாஸ்காந்தை நினைக்கிறோம்.
ஆ
எங்களை ஒட்டுமொத்த கிரிக்கெட்டுக்கும் பெருமை சேர்த்து தனிப்பட்ட முறையில் நாங்கள் எங்களோட பாடசாலைக்கும் எனக்கும் எங்களோட பாடசாலை சமூகத்துக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார் என்றால் நாங்கள் எங்களோட மற்றவர்கள் வந்து கதைக்கும் போது கூறினோம் எங்களோட பாடசாலையை. இப்போ நான் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி என்ற ரீதியில் எனக்கு க நான் இங்கே ஸ்கூல் அடிக்க வந்தேன்டா அவையில் எங்களோட பாடசாலையை தான் பெருமையாக சொல்லினோம். மற்ற அவர் வந்து ஜெப்னா ஸ்டாலியன்ஸ் அணி அவரை முதல் முறையாக இந்த இதுக்கு அறிமுகப்படுத்தினபடியாக ஜெப்னா ஸ்டாலியன்ஸ் ஓனர் வந்து ஆனல்ட் அண்ணா என்று சொல்லி அவர் இப்போ இங்கிலாந்தில் இருக்கிறார். அவர் தான் இந்த அத்திவாரத்தை முதலாவது எங்களுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் நாங்கள் எல்லாம் இங்கே இருந்து ஏங்கி கொண்டிருந்தோம் எங்களுக்கு என்னென்று அடுத்த ஸ்டெப்ஸுக்கு போகிறோன்ட்டு எங்களுக்கு ஈஸியான வழியை ஜெஃப்னா ஸ்டாலியன்ஸ் காட்டி விட்டது. இந்த சான்ஸ் கொடுக்குறன்றது ஒரு நாங்கள் நினைச்சு பார்க்க எங்களோட பாசையில் சொல்ல போனால் நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல அது இப்படி ஒரு சான்ஸ் வியாஸ்காந்த் கொடுப்பினோம்.
ஓகே. இப்போ அவங்களோட பெற்றோர் மேல இப்போ இதுக்கு என்ன மாதிரி ஆதரவாக இருந்தவியல் உங்களுக்கு?
பெற்றோர் மேர் வந்து சிறு வயதிலேயே அவங்களோட அம்மா சரியான ஆதரவு, டெய்லி ஃபோன் பண்ணி கேட்பா வியாஸ்காந்துக்கு ப்ராக்டிஸ் தொடங்கிட்டா முடியுதா, ஓ டெய்லி ஃபோன் பண்ணி கேட்பா சாப்பிட்டாரா எதன்றாரா, சாப்பாடு சில நேரங்களில் கொண்டு வந்து கொடுப்பினோம்.
ஆ
அவங்களோட அப்பா எல்லாம் ப்ராக்டிஸ் முடிஞ்சால் இங்கே எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது சாப்பாடுகளை கொண்டு வந்து விடுப்பினோம். அவன் அண்ணா அம்மா அப்போல்லாம் சாப்பாடுகளை கொண்டு வந்து கொண்டு வந்து அவரை அந்த ஒரு ஊட்டி ஊட்டி வளர்த்தவ இதுக்காக வேண்ட மாதிரி.
ஆ சோறு ஊட்டி பால் ஊட்டி எல்லாம் வளர்த்து இப்போ அங்கே அனுப்பி வச்சிருக்காங்க என்ன. இப்போ viyaskanth அங்கே போயிட்டு இப்போ விளையாடிட்டு இருக்காரு. இதுக்கு பிறகு அவர்கிட்ட இது என்ன மாதிரி இருக்க போகுது சொல்றீங்களா?
அவற்றை வளர்ச்சி வந்து இப்படியும் படிப்படியாக மேலே போய் கொண்டிருக்கும். இப்போ எல்பிஎல் அண்டர் நைன்டீன் முதலாவது விளையாடினவர் மத்திய கல்லூரிக்காக ஆரம்பகால ப கிரிக்கெட்டை விளையாடி பிறகு under nineteen nineteen world cup விளையாடினவர்.
ஆ
மற்ற எல்பிஎல் இப்போ அடுத்த ஐபிஎல் இனி ஸ்ரீலங்கா டீமுக்கு விளையாடி நேஷனல் டீமுக்கு விளையாடி அவர் வந்து நிறைய ஃப்ரான்ச்சைஸும் விளையாடிட்டார். பங்களாதேஷ் பிரீமியர் லீக், மும்பை எமிரேட்ஸுக்கு விளையாடினவர், துபாயில் நிறைய இதுகள் விளையாடினவர். அவற்றை வளர்ச்சியை நீ கட்டுப்படுத்தலான்னு நான் நினைக்கிறேன்.
கட்டுப்படுத்தல, அதான் உண்மையா. இப்போ விஜயாஸ்காந்த்ன்றது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. இப்போ அவர் இவரை தாண்டி இங்கே நிறைய பேர் திறமையானவர்கள் இருப்பினம் கட்டாயம். இப்போ அவியலும் இப்போ இருக்கிறாக்கள் இருக்கா சொல்றீங்களா என்ன மாதிரி அவன திறமையா அவியலும் போவினமா என்ன மாதிரி இப்படியானதுகளுக்கு?
ஓ கட்டாயம். இப்போ நான் இப்போ ஜெஃப்னா ஸ்டாலியன்ஸில் இருக்கிறபடியாக ஜெஃப்னா ஸ்டாலியன்ஸில் கொழும்பில் பல வீரர்களுக்கு அங்கே எங்களோட ஜெஃப்னா ஸ்டாலியன்ஸால் ரூமும் கொடுத்து அவங்களுக்கு வேலையும் கொடுத்து நிறைய பிளேயர்ஸை வச்சிருக்கணும்.
சரி, இப்போ viyaskanth அங்கே போயிட்டு உங்களோட அடுத்து கதைச்சவரா என்ன இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்றெல்லாம்?
ஓமாம், viyaskanth கதைச்சிருக்கிறார் நிறைய தரம்.
இப்போ அங்கே நீ போயிட்டு மச்சுக்கு என்ன மாதிரி இப்போ அவருக்கு இருக்குதா அதெல்லாம் சொன்னவரா எப்படி இருக்கு தனக்கு?
ஓமாம், அவருக்கு ஃபீலிங் வந்து நல்லா இருக்குன்னு எப்பவும் சொல்லார். ஒருத்தருக்குமே சான்ஸ் கிடைக்காத இதுவும் பட் எதிர்பார்க்காத ஒரு விடயம் என்றபடியாக அவையில் அந்த வார்த்தைகளால் அதை விவரிக்க மாட்டேனோம். ஆனால் அவையில் அந்த ஃபீலிங் வந்து கதை கேட்க அந்த சந்தோஷம் வந்து எங்களுக்கு விளங்கும்.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா. உண்மையாக உங்களோட கதைச்சது நிறைய விடயங்களை எங்களுக்கு பகிர்ந்து கொண்டீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியாது, கரெக்டாக அவியலும் தெரிஞ்சு கொள்ளணும் தானே. ஒரு ஆள் கோச் நீங்கள் தான் அப்படின்றது தெரியணும் அவியலுக்கு. அதை உங்களை இவருக்கு காட்டும் அவியலுக்கு அப்படின்றதுக்கு தான் வந்து நாங்கள். நன்றி உண்மையாகவே.
இப்போ viyaskanth சம்மந்தப்பட்ட எல்லாரோடையுமே கதைச்சிருந்தாங்க. பிரின்சிபலாக இருக்கட்டும், கோச்சாக இருக்கட்டும், எல்லாரோடையும் கதைச்சிருந்தாங்க. முக்கியமாக ஒரு சுற்றுவட்டத்தில் இருந்திருப்பேன் தானே, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் ஒரு இதுக்குள்ள. இப்போ என்ன தான் யார் யார் எவ்வளோ தான் பழக்கினாலும் எங்களோட நண்பர்களால் முடியாத எதுவுமே இருக்காது. அவ எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருப்பேன், நீ இதை செய் உன்னால் முடியும் அப்படின்னு நிறைய செய்திருப்பேன். அப்படியான நண்பர்களை தான் அவருக்கு சந்திக்க வந்திருக்கிறோம். அவையர் என்ன மாதிரி தங்களுடைய அனுபவங்களை சொல்லணும் அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். என்னென்னா அவைகிட்ட தான் நிறைய விஷயங்களை கறக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அவங்க மச்சக்குள்ளே தான் இருக்காங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஆமாம், இப்போ உங்களோட பேர்களை சொல்லியிருக்க அறிமுகப்படுத்துறீங்களா? இங்கே நீங்கள் போறீங்க.
ம் என் பேர் செல்வராஜா அபியூத்.
ஆ
நான் ஜப்னா சென்ட்ரல் காலேஜெலாம் படித்தேன்.
ம் உங்களுடைய என்ன?
நான்
என் பேர் கௌதமன் நிமல்ராஜ். நானும் ஜப்னா சென்ட்ரல் காலேஜெலாம் படிக்கிறேன்.
ம் எத்தனை வயசுல இருந்து உங்களுக்கு தெரியும் viyaskanth?
எனக்கு viyaskanth முதல் முதலாக அவர் தெரியும் வந்து நர்சரியில் அஞ்சு வயசில்.
ஆ ம்
ஓ அப்படி நர்சரியில் உண்டா படித்தேன். அப்புறம் அவருக்கு என்ன விட ஒரு ஏஜ் கூட.
ம்
அப்புறம் அவர் ஸ்கூலுக்கு வந்துட்டார். ஸ்கூலுக்கு வந்து கொஞ்சம் கேப் இருந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் நல்லா க்ளோஸ் ஆகினாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு க்ளோஸ் ஆகி இப்போ மட்டும் ஒரு நல்ல ஒரு
நல்ல ஒரு பாண்டிங்கில் இருக்கீங்க. சரி, இப்போ என்னண்டா இப்போ நீங்கள் எல்லாரும் ஒன்றா தானே ப்ராக்டிஸ் எல்லாம் செய்திருப்பீங்க. இப்போ என்ன மாதிரி ஏண்டா இப்போ இவ்வளோ தூரத்துக்கு அவர் போயிருக்கிறார், இப்போ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன மாதிரி நீங்கள் அவரோட சேர்ந்து ப்ராக்டிஸ் எல்லாம் செய்திருக்கீங்க சொல்கிறீங்களா?
மார்னிங் சிக்ஸுக்கு கிரவுண்டுக்கு வருவோம். ஸ்கூல் டைமில் சிக்ஸுக்கு கிரவுண்டுக்கு வந்தால் எங்களுக்கு எயிட்டுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிரும்.
ம் ம்
அப்போ அது மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஸ்கூல் ஒன்றரைக்கு முடிஞ்சோடனே வீட்டை போயிட்டு உடனே வார திருப்பி மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஒன்றரைக்கு போயிட்டு அவன் ஒரு ரெண்டு மணி ரெண்டரைக்கெல்லாம் வந்துடுவான் கிரவுண்டுக்கு. நேரத்துக்கே வந்துடுவான்.
சாப்பிட்றது இல்லையா?
சாப்பிட மாட்டான், இங்கே வந்துடுவான். அவர் அப்பா தான் சாப்பாடு எடுத்து கொண்டு இங்கே வருவார். அப்போ இங்கே வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் தான் சேர்த்து சாப்பாடு கட்டி கொண்டு வருவான்.
ஆ
அப்போ இங்கேயே சாப்பிட்டுட்டு திருப்பி ஆறு மணிக்கு ப்ராக்டிஸ் முடியும். ஆனால் நாங்கள் வீட்டை போக ஒரு எட்டரை ஒன்பது மணி ஆயிரும். பிறகு பிறகு தான் கொஞ்சம் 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 மேலே போக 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 ஆள் ஹார்ட் ஒர்க் பண்ண வலிக்கிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி கிடைக்கிற சான்ஸுகளை சரியாக பயன்படுத்தி அப்படி தான் அவர்கிட்ட ப்ராக்டிஸ் இருந்தது.
ம் Right, okay. இப்போ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துனீங்களா கட்டாயம் இவர் அங்கே வரைக்கும் போய் விளையாடுவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததாங்கல்ல?
எனக்கு இருந்தது. நான் முதல்ல எனக்கு இப்படி பெரிய லெவலில் விளையாடுவான்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இப்படி ஐபிஎல் லெவலில் போ இப்படி உடனே அது சீக்கிரமாக போவான்ட்டு அதை ஒருத்தருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. அவன் கூடி எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணினா இல்லை, அவன் அதான் சொல்லுவான், ஹார்ட் ஒர்க் பண்ணினா எல்லாம் செய்யலாம்டா எல்லாரும். இப்போ அவன் ஹார்ட் ஒர்க் பண்ணுற பத்தாமல் பக்கத்தில் இருக்கிறாக்களையும் மோட்டிவேட் பண்ணுவான். எல்லோரும் கஷ்டப்பட்டா சரி ஓகே ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சின்ன சின்ன இப்படி விளையாடுற சின்ன பொடியங்களை எல்லாம்
எல்லாரோடையும் கதைப்பான் அவன். இப்போ எங்களை மண்டியில் சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவான். மற்ற எல்லாரும் சொல்கிறதையும் கேட்பான். இப்போ சும்மா சிலாக்கள் சொல்லிட்டு போனால் இதாண்டு விட விட மாட்டான். இப்போ எல்லாரையும் நல்லதை எடுப்பான், மற்ற எல்லாம் இக்னோர் பண்ணிடுவான். அப்படியான ஒரு கேரக்டர் தான் அவன்.
ஆ சரி, இப்போ உங்களோட ஃப்ரெண்டு போயிட்டாரு தானே அங்கே போய் விளையாடுறாரு. இப்போ அவருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அவர் பார்ப்பார் தானே கட்டாயம் இந்த வீடியோவில், நீங்கள் ஷேர் பண்ணுவீங்களா அவருக்கு?
ஓ
இப்போ அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள் ஃப்ரெண்ட்ஸா?
இது வந்து முதல் படி தான், அதுக்கு மேலே இன்னும் மேலே மேலே போகலாம்.
ம்
போ போ அவன் போவானான்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ம்
அது என்னண்டா அந்த டோனியோட சைன் பண்ணி அந்த சைனை கொண்டு வந்து மறக்காம தான் என்னட்ட.
சரி, நீங்கள் சொல்லுங்க பாப்போம்.
அதே மாதிரி தான் அவன் சொன்ன மாதிரி தான், இதெல்லாம் ஸ்டார்டிங் தான், இன்னும் மேலே மேலே போகணும். இனி அடுத்த வேர்ல்ட் கப் விளையாடி ஸ்ரீலங்காவுக்கு விளையாடி, அவர் அப்பாவுக்கு ஆசை அவன் ஸ்ரீலங்கா டீமுக்கு விளையாடணும், நேஷனலுக்கு விளையாடணும்னு அவர் அப்பாட அந்த அவன் கிரிக்கெட் ஜேர்னிக்கு ஸ்டார்ட் ஆகினாலேருந்து அவர்கிட்ட கனவு அதுதான்.
நேஷனல் விளையாடும்.
அப்போ இப்போ வரைக்கும் எங்களுக்கு சொல்கிற மாதிரி தான், அப்பாக்காண்டி நான் ஒருக்கா நேஷனலில் விளையாடி காட்டணும், அப்படி காட்டிட்டேன்டா காணுமென்னு சொல்லுவான். அதே மாதிரி நேஷனலுக்கு விளையாடி போட்டு இன்னும் அதுக்கு மேலே மேலே நல்ல பெரிய பெரிய ஆளாக வரணுமென்று நாங்கள் ப்ரே பண்ணுறோம்.
ம்
ஜேசியை மறக்காமல் கொண்டு.
அப்போ எனக்கே சேர்த்து என்ன சொல்ல போறீங்க? சரி, இவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க. இப்போ என்ன மாதிரி நிறைய பேர் சொல்லிவிடணும் என்னென்னா, நீங்கள் இதோட நிப்பாட்டாமல் இன்னும் இன்னும் மேலுக்கு மேலுக்கு வந்தால் எங்களுக்கு அதே பெரிய ஒரு விஷயம் தான் எல்லாருமே சொல்லிவினோம் கட்டாயம். ஏனெண்டா இப்போ விஜய் viyaskanth பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு முன்னுதாரணமாக இருக்கணும். இப்போ அவியல் நினைச்சிருப்போம் நம்ம எங்களாலேயும் முடியும், இப்போ இவர் இவர் என்ன மாதிரி செய்தாரோ அதே மாதிரி எல்லாரும் மேலுக்கு மேலே வந்து இன்னும் நிறைய இடங்களுக்கு போயிட்டு சாதிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாக நன்றி என்ன, உங்களை எல்லாருமே பார்த்து ச சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. அவரும் பார்ப்ப சந்தோஷப்படுவார். சரிதானே? நன்றி உண்மையா நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி.
இன்றைக்கு viyaskanth சம்பந்தமான எல்லாரோடையுமே கதைச்சிருந்த நாங்கள் என்ற நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்களை எல்லாருமே ஷேர் பண்ணியிருந்தவ எங்களுக்கு. அதுலேயும் முக்கியமாக கோச் சொல்லியிருந்தவ, பிரின்சிபல் சொல்லியிருந்த, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்கணும். உண்மையாக கேட்க எங்களுக்கே ஆர்வமாக இருந்தது, இப்படி எல்லாமா நடந்திருக்குது அப்படின்ற எல்லாமே. உண்மையாக ஒரு கஷ்டப்பட்டு விடாமுயற்சி செய்தால் எதுவுமே முடியாது அப்படி இல்லைன்றதை viyaskanth மூலம் எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மையாக இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இரண்டு அவியலுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இந்த காணொலி இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். கட்டாயம் viyaskanth வின் பண்ணி கொண்டு வரணும், மேலும் மேலும் இன்னும் இன்னும் பெரிய பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்ட்டு எங்களோட சும்மா ட்ரிப் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்.